மேல்புறம் கொல்லவிளை அகாபே கிரேஸ் மிஷன் ஏ ஜி வர்ஷிப் சென்டர் நடத்தும் பதினெட்டாவது வருடாந்திர கன்வென்ஷன் மற்றும் இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜபம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது திங்கள் முதல் அக்டோபர் பத்தொன்பது ஞாயிறு முடிய இடம் அகாபே கிரேஸ் மிஷன் சர்ச் கொல்லவிளை சபை வளாகம் பிளாக் ஆபீஸ் ஜங்ஷன் அருகில் மேல்புறம் பாகோடு தினமும் காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும் மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் தலைமை பாஸ்டர் டி பி ஜான் பிரசிடென்ட் அகாபே கிரேஸ் மிஷன் செய்தியாளர்கள் ரெவரன் ஸ்டான்லி டி சென்னை பாஸ்டர் சாம் ஜி ஜோபி ஆலின் சென்னை पास्टर के ए अब्राहम केरला पास्टर स्पर्जन केरला पास्टर योवास केरला पास्टर साबू केरला पास्टर दिव्या रज्जी केरला पास्टर रेजी जॉर्ज केरला पास्टर अनसन पी मैथ्यू केरला पास्टर रेजी नारायणन केरला पास्टर अनिल अडूर केरला पास्टर एबिन जॉर्ज पास्टर जोस अल्बर्ट पास्टर सोलोमन மற்றும் பாஸ்டர் பைஜு प्रेज एंड वर्शिप क्रिस्त विश्वासी बैंड ग्रुप வாய்ஸ் ஏஜிஎம் காஸ்பல் வாய்ஸ் மற்றும் பாஸ்டர் நிதிஷ் இயேசு அதிசயம் செய்கிறார் ஏசு விடுதலை அளிக்கிறார் ஏசு மீண்டும் ராஜாவாக வரப்போகிறார் இந்த கூடுகைகளில் கலந்து கொண்டு தேவ ஆசிர்வாதம் பெற்றுச் செல்ல உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் பாஸ்டர் ஆர் வி கிஷோர் ஜான் மற்றும் சபை விசுவாசிகள் மேலும் தொடர்புக்கு செல் பிளஸ் நைன் ஒன் நைன் டபுள் ஃபோர் சிக்ஸ் த்ரீ ஒன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ அண்ட் பிளஸ் நைன் ஒன் நைன் டபுள் ஃபோர் த்ரீ ஒன் சிக்ஸ் ஜீரோ நைன் எயிட் டூ வாருங்கள் தேவ ஆசீர்வாதம் பெற்றுச் செல்லுங்கள்